ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னு ஒன்றும் புரியல. இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
முதல்வர் ஸ்டாலின் திமுக மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். திமுகவில் ஏற்கனவே 5 துணை பொதுச் செயலாளர்கள் இருக்கும் நிலையில் கூடுதலாக 2 பேருக்கு பதவி வழங்க முடிவு செய்தார். அதன்படி முன்னாள் அமைச்சர் ponnmudi, தற்போதைய செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் ஆகியோர் துணை பொதுச் செயலாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் ponnmudi ஏற்கனவே இந்த பதவியில் இருந்தவர்தான். கடந்த ஏப்ரலில் பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், சைவ, வைணவ மதங்களின் குறியீடுகளை விலைமாதர்களுடன் ஒப்பிட்டு ஆபாசமாக பேசியது கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. திமுகவினரே எதிர்த்தனர். எம்பி கனிமொழி கூட பொன்முடியின் கொச்சையான பேச்சை கண்டித்திருந்தார். கடுமையான எதிர்ப்புகளால் பொன்முடியின் துணை பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. அவருக்கு பதிலாக திருச்சி சிவா எம்பிக்கு அந்த பதவி வழங்கப்பட்டது. அதன்பின் பொன்முடியின் அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டது. தற்போது தேர்தல் நேரம் என்பதால் தலைமை மீதான பொன்முடியின் அதிருப்தியை குறைக்கவும், விழுப்புரத்தில் கட்சிப் பணிகளை துரிதப்படுத்தும் வகையிலும் 7 மாதங்களுக்கு பிறகு பொன்முடிக்கு மீண்டும் திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியை ஸ்டாலின் வழங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இதை விமர்சித்துள்ள அதிமுக, கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ள நிலையில் பெண்களை மிகவும் கொச்சையாக ஆபாசமாக பேசிய பொன்முடிக்கு கட்சி பதவியை பரிசாக வழங்கி திமுக அழகு பார்த்துள்ளது என கூறியுள்ளது. ஆபாசமாக, அவதூறாக, இன ரீதியாக இழிவுபடுத்தி பேசினால் பெயருக்கு பதவி நீக்கி கண்துடைப்பு நாடகம் நடத்திவிட்டு சில மாதங்களில் மீண்டும் அதே பதவி வழங்குவது திமுகவின் ஃபார்முலா. பெண்களுக்கு எதிரான ஆபாசத்தை செயல்படுத்துவதும் பெண்கள் பாதுகாப்பு பற்றி திமுகவுக்கு துளியும் கவலை இல்லை என்பதும் தான் இதன் மூலம் தமிழக மக்களுக்கு திமுக சொல்லும் செய்தி என்று அதிமுக விமர்சித்துள்ளது.